மனித நாகரீகம் முதன் முதலாக மலைகளிலும் குகைகளிலும் இருந்து சமவெளிகளில் வசிக்க துவங்கிய போது அவர்கள் வசிக்க உகந்ததாக நினைத்து தேர்ந்தெடுத்தது நதிக்கரைகளைத்தான். நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே கூறியிருக்கிறார். எனவே கற்கால மனிதன் முதல் இக்கால மனிதன் வரை உணவை விடவும் மிக பெரும் தேவையாக இருந்தது நீர் என்று கூறலாம். எனவேதான் எந்த ஒரு நாகரிக வளர்ச்சியும் இல்லாத போதும் பல நாகரிகங்கள் உருவாவதற்கும் கற்கால மனிதனில் இருந்து இக்கால மனிதனாய் வளர்வதற்கும் இந்த நதிகள் பெரும் காரணமாய் இருந்துள்ளது. இந்த உலகத்தின் முதல் நாகரிகம் கூட நீரை தழுவித்தான் உருவாகியிருக்கிறது. எப்படி பல நாகரிகங்கள் உருவாவதற்கு இந்த நதிகளும் நதிக்கரைகளும் காரணமாயிருந்ததோ அதே போல பல போர்களுக்கும் பிரிவினைகளுக்கும் இந்த நதியும் நதி நீரும் காரணமாயிருந்துள்ளது. இவ்வாறு பல நன்மைகளுக்கும் சில தீமைகளுக்கும் இந்த நீர் ஆதாரமாயிருந்துள்ளது. இயற்கையில் உள்ள அனைத்திற்கும் தொன்று தொட்ட ஒரு பழக்கம் இருந்துள்ளது. அது எப்பொழுதும் தம் முன்னோர் வகுத்த பாதையில் செல்வது. உதாரணமாக, ஒரு யானை தனது கூட்டம் எந்த பாதையில் ஆண்டாண்டு காலமாக காடுகளில் வலம் வந்ததோ அதே பாதையில்தான் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் வலம் வரும். அதனால்தான் சில இடங்களில் யானையின் பூர்வீகமான வழித்தடங்களை மறக்காமல் அந்த உயிரினம் சாலைகளிலும் சில நேரம் ஊருக்குள்ளும் படையெடுக்கிறது. இது உயிருள்ள யானைகளுக்கு மட்டும் பொருந்துவதல்ல. உயிரில்லாத நதிகளும் முன்பு தான் எந்த வழியாக ஓடியதோ அதே வழியில்தான் ஆண்டுகள் 1000 கடந்தாலும் ஓடுகின்றன. சில நேரங்களில் மனிதன் இந்த கோட்பாடுகளை, இயற்கையின் இந்த ஆழ்ந்த தத்துவங்களை மறந்து செயல்படுவதால் தான் பல இன்னல்களை சந்திக்கிறான். எகிப்து போன்ற மாபெரும் சாம்ராஜ்யம் கூட நைல் என்னும் நதியின் ஓரம் அதன் கருணையால் உருவானது என்றால் அது மிகையல்ல. நமது தமிழினத்திலும் மாபெரும் அரசர்களான சேர, சோழ, பாண்டியர்களும் நதிகளை மையமாக வைத்தே தங்களது வளங்களை பெருக்கினர். சோழ தேசம் செழிக்க பொன்னி என்று அழைக்கப்படும் காவேரியும் பாண்டிய தேசத்திற்கு பொருணை எனப்படும் நதியும் பெரும் பங்கு வகித்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக உலகம் வெப்பமயமாதல், நீர்நிலைகளின் சுருக்கம் போன்றவற்றால் தண்ணீர் பற்றாக்குறை மக்களை பெரும் கவலைக்கு ஆளாக்கியிருக்கிறது. பஞ்சம் என்பது வரலாற்றில் சில காலங்களில் வந்துள்ளது. ஆனால் தற்பொழுது அந்த பஞ்சம் நாளுக்கு நாள் வளரும் விதமாக இருக்கிறது. எப்படி நாகரீகம் வளர நதியும் நீரும் உதவியாய் இருக்கிறதோ அதே போல அவை அழிவதற்கும் சில நேரங்களில் அவை காரணமாய் அமைந்து விடுகிறது.
இன்றைக்கு நாம் காணும் பாலைவனங்கள் ஒரு காலத்தில் மக்கள் வாழ்ந்த இடங்களாக கூட இருக்கலாம். நாளை இதே நிலை நீடித்தால் மக்கள் நீர் வேண்டி பல இடங்கள் புலம்பெயரலாம். இவை அனைத்தும் தடுக்கப்பட்டு நீரின் அருமை புரிந்து நீர்நிலைகள் காக்கப்பட்டால் மனித இனம் செழிக்க முடியும். மனித இனத்திற்கு மட்டுமல்ல, இந்த இயற்கையின் பிள்ளைகள் அனைத்தின் வளர்ச்சிக்கும் நீர் பெரும் பங்கு வகித்துள்ளது. அந்த நீரின் பெரும் பங்கை உணர்ந்தே வள்ளுவன் வான் சிறப்பு என்று ஒரு அதிகாரத்தையே எழுதியிருக்கிறான். நீரின் தேவையும் சிறப்பும் உணர்ந்து நம்மால் முடிந்தவரை அதை சிக்கனமாய் பாதுகாக்க விழைவோம். நமது அடுத்த தலைமுறைக்கு சிறிதளவேனும் இயற்கை செல்வமான இயற்கையின் பெரும் கொடையான இந்த நீரினை விட்டுச் செல்வோம். வான் நின்று வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. இது வள்ளுவன் வாக்கு. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala Sri.